Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான். இன்றைக்கி நம்ம கொடுக்கப்பட்டிருக்க புதிர்கட்டம் மொத்தம் ரெண்டு இரண்டு எழுத்துக்கள் வரக்கூடிய ஒரு சொல். புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது இரண்டு எழுத்து சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பு எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. சூ அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தை கண்டுபிடிச்சு விடைகளை அனுப்புங்க. குறிப்பு பொய், பொய் சொல்கிறோம் இல்லையா, அதை இந்த மாதிரியும் சொல்லலாம். பொய் புரட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வஞ்சக எண்ணம் கொண்டிருக்கோம், வஞ்சக எண்ணம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த வகையில் இப்படியும் கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.